Good afternoon, welcome to Zemiras Diaries. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்ச் ரொட்டீன் என்னன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட ஃபுல் டே vlog போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் என்னால் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் vlog தான் போட முடிஞ்சுது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் ஃபுல் டே vlog போடுறேன். ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ஹெவியாக செய்கிறதுனால மார்னிங் கொஞ்சம் சிம்பிளாகவே நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டோம். ஸோ கீரை கடையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. நான் வந்து நாலு பேருக்கு தான் சமைக்கிறேன். ஸோ ஒரே ஒரு தக்காளி போதும். கீரை கடையலுக்கு அந்தளவுக்கு தக்காளி தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதில் நிறைய சத்து இருக்குது. நிறைய பேர் நினைக்கலாம் இத்தனை பச்சை மிளகாய் எதுக்குன்ட்டு. இப்போ பச்சை மிளகாய் போட்டால் தான் எனக்கு சாப்பிட்டா மாதிரி இருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். ரெண்டு மகனை சமாளிக்கணும்னா சும்மா வாங்க. அதனால தான் என்னால் ஃபுல் vlog போட முடியல. பட் இனிமேல் நான் உங்களுக்கு நிறைய vlog போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பக்கம் குக்கரில் கீரை வேக போட்டாச்சு. ஆல்ரெடி இறாலும் கடம்பாவும் ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுருந்தேன் நான். இதை கொஞ்சம் நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது பெரிய பெரிய கால்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. நம்ம வேலை பார்க்குறதுலேயே தண்ணி குடிக்க மறந்துடுறோம். அதனால் நம்ம உடம்பு ரொம்ப டீஹைட்ரேட் ஆகுது. நடுவில் நடுவில் இந்த மாதிரி வாட்டர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இறாலோடைய காலெல்லாம் நல்லா நான் கால் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி எல்லாமே முடிச்சுட்டு நல்லா ஒன் செகண்ட் வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டு அதை நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடுறேன் ஒரு பக்கமாக. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் ஃபோன் ஸ்டாண்ட் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். ஆனால் அந்த ஃபோன் ஸ்டாண்ட் இன்றைக்கி தான் நான் எடுத்திருக்கேனே. அது இன்றைக்கி தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஃபோன் கையில் பிடிச்சி பிடிச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சு எடுக்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கும் ஈஸியாக இருக்குது. அப்போ அடுத்தடுத்த வீடியோ நான் எப்படி எப்படிலாம் எடுக்கணுன்றது தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குது. பட் எனக்கு அதை வந்து அவுட்புட் கொடுக்க தான் முடியல. ஏன்னா எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. எனக்கு கிடைக்கிற இந்த டைமை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த vlog எடுத்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி செய்யக்கூடிய டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா, என்னோடய சின்ராஸ் இருக்கார்ல, அவர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்து இதெல்லாம் செய்ய அப்படின்னு சொன்னார். உங்கள் வீட்டு சின்ராஸ்க்கெல்லாம் நீங்கள் சமைக்கிற லஞ்ச் தான் கொடுப்பீங்களா, இல்லை அவங்க கொடுக்குற லஞ்ச் மெனு நீங்கள் சமைப்பீங்களா எப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இறாலில் இருக்கிற அன்வான்ட் அதோட காலெல்லாம் கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது இந்த இறால் தலையை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி அதை சாப்பிடும் போது எந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லணும்னா, இந்த பட்டினப்பாக்கத்துலலாம் எலிபூச்சி எலிபூச்சின்னு சொல்லி விற்பாங்கல்ல, அந்த எலிபூச்சியோடைய சேம் அல்டிமேட் டேஸ்ட்டு தான் இதுவும் கொடுக்கும். நீங்கள் வேணால் வீட்டில் கிறிஸ்பியாக அதை நல்ல மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து எலிபூச்சி கிடைக்காது. ஸோ இறாலோடைய தலையை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தோன்னா நம்ம எலிபூச்சி சாப்பிட்டா மாதிரியே இருக்கும். அது எல்லாமே இன்றைக்கி வறுக்க தாங்க போகிறேன். ஏன்னா ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக செஞ்சுட்டு ரொம்ப டைம் ஆகிடும். ஸோ எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாமேன்ற ஒரு ஐடியாவில் நான் எல்லாத்தையுமே போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன், யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிடாதீங்க கண்ணு. எனக்கு சாப்பாடு வடிக்கவே தெரியாது. நான் சாப்பாடு வடிக்கணும்னாலே அம்மாவை தான் கூப்பிடுவேன். குட்டி குட்டி குண்டானில் இருக்கும்ல, அந்த சாப்பாடை வேணால் வடிச்சிடுவேன். ஆனால் இவ்வளோ பெரிய குண்டானில் நான் சாப்பாடே வடிக்க மாட்டேன். இப்போ தான் முதல் தடவை சாப்பாடு பயந்து பயந்து வடித்தேன். அடுத்தது கீரை ரெடி ஆகிடுச்சு. அந்த கீரையும் இப்போ நம்ம கடைச்சி மையாக எடுத்துக்கலாம். இரு கண்ணு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அப்படியே அந்த கடம்பாவையும் எடுத்து காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க.
இன்னும் கூட கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணலாம். பட் நான் இதோட நிறுத்திக்கிறேன், போதும். கொஞ்சம் செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும்னு நினச்சேன், அதனால் நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டேன். எனக்கு ஒரு விஷயம் புரியல, மேரேஜ் ஆகிட்டா மட்டும் அந்த பொறுப்பு எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல. காலேஜ் படிக்கும் போதும் சரி, ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, லஞ்சுக்கு கீரை சாம்பார் இதெல்லாம் கொடுத்தாலே கண்டிப்பாக நான் சாப்பிடவே மாட்டேன், பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையுமே சாப்பிட பழகிட்டேன். அது என்னவோ தெரியல, காட்ஸ் கிரேஸ். இன்னொரு ஸ்கூல் சீக்ரெட்டும் சொல்லிட்டுமா உங்ககிட்ட, நான் லஞ்ச் பாக்ஸ்லாம் ஃபுல்லாக அப்படியே சாப்பிடாம எடுத்துகிட்டு போனால் என் வீட்டில் செம்மத்தியாக அடிப்பாங்க. அதனால் ஆட்டோவில் வரும்போது அந்த லஞ்செல்லாம் அப்படியே ஆட்டோலேயே கொட்டிடுவேன். நான் பெரிய பிள்ளையாய் மெச்சூரிட்டி வந்த பிறகு தான் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்றதே எனக்கு புரியுது. கண்டிப்பாக சொல்கிறேன், தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பை யாரும் பண்ணாதீங்க. ஃபுட்டை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பாடு இல்லாமல் இன்றைக்கி கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து கீரை தாளிச்சாச்சு. அப்பா வந்துட்டாங்க லஞ்சுக்கு. ஸோ அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சாப்பாடு போட்டுடுறேன். உங்களுக்கு பரிமாறி முடிச்ச அடுத்த செகண்டே என்னோட கணவரும் வந்துட்டார். அவருக்கும் அப்படியே பரிமாறிடுறேன். இருக்கான்னு நான் க்ளோஸ்அப்லேயே எல்லாத்தையும் காட்டிடுறேன், நீ வேற எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக சூப்பராக வறுத்துருக்கன்ட்டு. ஃபைனல் டச்சு இந்த மாதிரி சர்விங் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என் கூட கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போது நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்தது என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஃபோர் மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அட்லீஸ்ட் ஒரே ஒருத்தருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் சொந்தங்களே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை டைம் எடுத்து நீங்கள் பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இல்லை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye from Zemiras Diary.